இன்றைய தலைமுறையினர் ஆரோக்கிய உணவு என நம்பி சாப்பிடும் பலவற்றில் சர்க்கரை, சோடியம், நிறைவுற்ற கொழுப்பு என்னும் சாச்சுரேட்டட் ஃபேட் போன்றவையே அதிகமாக உள்ளன. இவற்றை சாப்பிடுவதால் இளம் வயதிலேயே உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. எனவே தவிர்க்க வேண்டிய ஆரோக்கியத்தை கெடுக்கும் உணவுகள் எவை என்பதை பார்ப்போம். French fries. French fries செய்வதற்கு முதலில் உருளைக்கிழங்கின் தோலை சீவி விடுவார்கள். அதனால் அதன் தோலில் உள்ள நார்ச்சத்துக்கள் நீங்கிவிடும். அதிக நேரம் எண்ணெயை கொதிக்க வைக்கும் போது எண்ணெய் தன்னிடம் உள்ள நற்குணங்களை இழந்துவிடும். ஒரே எண்ணெயை பல முறை காய்ச்சி உணவுகளை தயாரிக்க பயன்படுத்தும் போது இதன் தீமை பல மடங்கு உயரும். மேலும் இந்த முறையில் தயாராகும் பிரெஞ்ச் ஃப்ரைஸை அதிக அளவு சாப்பிட்டால் இரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் கூடி நல்ல கொலஸ்ட்ரால் குறைந்து இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தி இதய நோய் பாதிப்புக்கான அபாயத்தை அதிகரிக்கும். வெள்ளை பிரெட். வெள்ளை பிரெட்டில் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் குறைவு. அதே சமயம் இதில் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை உள்ளது. இது உடலுக்கு தீங்கானது. மேலும் வெள்ளை பிரெட் மைதாவால் தயாரிக்கப்படுவதால் இதை உட்கொண்டால் செரிமான பிரச்சனைகள், புற்றுநோய் ஆபத்தும் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்பானங்கள். இளைஞர்களுக்கு குளிர்பானங்கள் குடிப்பது ஸ்டைல் ஃபேஷன். ஆனால் எத்தனையோ பேரின் வரவேற்பை பெற்றிருக்கும் குளிர்பானங்களால் துளி அளவு கூட உடலுக்கு ஆரோக்கிய பலன் இல்லை என்பதே கசப்பான உண்மை. இதில் சேர்க்கப்பட்டுள்ள செயற்கையான சுவையூட்டிகளும் அளவுக்கு அதிகமான சர்க்கரையும் பற்களை பதம் பார்ப்பதுடன் உடலில் செரிமான உறுப்புகளையும் பாதித்துவிடும். டின் சூப். வீட்டில் தயாராகும் சூப் மிகவும் நல்லது. அதே நேரத்தில் டின்னில் அடைத்து விற்கப்படும் சூப்பில் அதிக அளவு சோடியம் சேர்க்கப்பட்டிருக்கும். குறிப்பாக ஒரு சிறிய can chicken சூப்பில் ஒரு நாளுக்கு தேவையான சோடியத்தை விட அதிக அளவு சோடியம் இருக்கும். இதனால் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படலாம். அதே போல தெருவோர கடைகளில் விற்கப்படும் சூப்களை தவிர்த்து விடுவதே நல்லது. பரோட்டா. பரோட்டாக்கள் பெரும்பாலும் மைதாவில் தான் தயாரிக்கப்படுகின்றன. கோதுமை கழிவுகள் தான் மைதா உற்பத்தியின் மூலப்பொருட்கள். மைதாவை வெள்ளை நிறமாக மாற்ற அதிக அளவில் வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. குறிப்பாக மைதாவில் இருக்கும் அலோக்சான், பென்சாயிக் பெராக்சைடு இணைந்து நம் உடலுக்கு கேடு விளைவிக்கிறது. இது இன்சுலின் சுரப்பை பாதித்து சர்க்கரை நோய் ஏற்பட வழிவகுக்கும். மேலும் செரிமானம் உட்பட உடல்நல பிரச்சனைகள் ஏற்படவும் காரணமாகிவிடும். நொறுக்கு தீனிகள், பேக்கரி உணவுகள். உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்ற எண்ணெயில் வறுத்த உணவுகளிலும் சீஸ் பப்ஸ் போன்ற பேக்கரி உணவுகளிலும் நம் உடல் செரிமானத்திற்கு உதவும் நார்ச்சத்தோ உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களோ கிடையாது. இவை கொழுப்புக்கள் நிறைந்தவை. இவற்றை அதிகமாக சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகளும் வயிற்று கோளாறுகளும் உண்டாகும். இவை பசியை மட்டுப்படுத்துவதால் சத்துள்ள உணவுகளை சாப்பிடுவதில் நாட்டம் குறைந்து போகும். அதிக கொழுப்புள்ள பால் பொருட்கள். பால் பொருட்களில் அதிக அளவு கால்சியம் உள்ளதால் இவை எலும்புகளுக்கு நல்லது என்பதை அறிவோம். அதே நேரத்தில் வெண்ணெய், கொழுப்பு நீக்கப்படாத பால், ஐஸ்கிரீம், சீஸ் போன்றவற்றில் உள்ள அதிகப்படியான நிறைவுற்ற கொழுப்புக்கள் என்னும் சாச்சுரேட்டட் கொழுப்புக்கள் இதய நோய்கள் ஏற்பட காரணமாகின்றன. இவற்றையும் தவிர்க்கலாம். இந்த உணவுகளை எப்படி தவிர்ப்பது?
ஆரோக்கியமான சரிவிகித உணவு கலந்த உணவு பழக்கம், காலை உணவை தவிர்க்காமல் சாப்பிடுவது, நேரத்திற்கு உணவை உண்பது போன்றவை நொறுக்கு தீனியை தேடி போவதற்கான தேவையை குறைக்கும். மாலை வேளைகளில் சுண்டல், பயிர் வகைகள் போன்றவற்றை சாப்பிடலாம். இரண்டு உணவு வேளைக்கு இடைப்பட்ட நேரத்தில் பழச்சாறு, இளநீர், மோர் போன்ற ஏதாவது ஓர் இயற்கை பானத்தை அருந்தலாம். இந்த பழக்கம் நொறுக்கு தீனி சாப்பிட வேண்டும், குளிர்பானங்கள் அருந்த வேண்டும் என்ற உணர்வை குறைக்க உதவும். நூடுல்ஸ், பாப்கார்ன், கோலா பானங்கள், பிரெஞ்ச் ஃப்ரைஸ், சிப்ஸ் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு பொரி உருண்டை, வேர்க்கடலை, கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் போன்றவற்றை வாங்கி சாப்பிடலாம். பேரிச்சம்பழம், திராட்சை, வாழைப்பழம், ஃப்ரூட் சாலட், பாதாம், முந்திரி போன்ற நட்ஸ் வகைகள் போன்றவற்றை சாப்பிடுவதையும் வழக்கமாக்கிக் கொள்ளலாம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.